சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களை, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா திமுகவில் இணைந்த 100 பேர் அதிமுக தவெக-வுக்கு செக் வைத்த அமைச்சர் சக்கரபாணி. இதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பார்க்க போகிறது முன்பு நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தமிழகத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலில் இலக்காக கொண்டு முக்கிய அரசியல் கட்சிகள் அதிமுக, திமுக, தவெக உள்ளிட்ட தங்கள் பலத்தை அதிகரித்து காட்டுகிறார்கள் தலைவர்கள். அதாவது பார்த்தீங்கன்னா சினிமா பிரபலங்கள் மற்றும் அது மட்டும் இல்லாமல் கட்சியினரை தாங்க பக்கம் ஈடுபலமாக இருக்கக்கூடிய இந்த அரசியல் நகர்வுகளுக்கு மத்தியில் உணவு மற்றும் நுகர்பொருள் வழங்கும் துறை அமைச்சர் ஆர். சக்கரபாணி முன்னணியில் நடத்தும் மன்ற சட்டமன்ற தொகுதியில் சார்ந்த பல்வேறு மற்ற கட்சியினரை சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் தங்களை பழைய கட்சியிலிருந்து விலகி திராவிட முன்னேற்ற கழக திமுகவில் இணைத்திருக்கிறார். அமைச்சர் சக்கரபாணி புதிதாக இணைத்த மற்றும் கட்சியினருக்கு சால்வை அணிவித்து அவர்களை திமுக அன்புடன் வரவேற்கிறார். இந்த இணைப்புகள் குறித்து பேசிய அரசியல் நோக்கங்கள், வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கு நத்தம் தொகுதி திமுகவுடன் பலத்தை மேலும் வலுப்படுத்த இந்த புதிய உறுப்பினர்களின் இணைப்பு உதவும் என்று தெரிவிக்கிறார். மற்றும் கட்சியினர் இந்த கூண்டோடு இணைப்பு நத்தம் தொகுதி அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது என்று பார்க்கப்படுகிறது. இந்த சூழலுக்கெல்லாம் காரணம் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 2026 தயாராக திமுக இருக்கும் அப்படின்னு தான் நம்ம பார்க்கப்படுகிறது. முழு வேலையாக, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் முழு வேலையாக சட்டமன்ற தேர்தலை இலக்காக கொண்டு காய்கள் நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். அதிமுக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கட்சியில் மேம்படுத்தும் விஷயமாக எதுவும் பேசக்கூடிய ஒரு விஷயம் கூட இல்லை. திமுகவில் கூட்டணி மேல் கூட்டணி அமைந்து கொண்டு தான் இருக்கிறது. தவெக-வுக்கு காங்கிரஸ் ஒரு முற்றுப்புள்ளியாக இருக்கிறது அப்படின்னு தான் நாம் பார்க்கப்படுகிறது. ஏனென்று பார்த்தால் இது ஒரு முன் உதாரணமாக எடுத்து நம்ம ஒரு புதிய யுகமாகத்தான் நாம் பார்க்கப்படுகிறது. போர்க்களத்தில் ஜெயிக்கப் போவது இந்த அணியா, அதாவது வீரர்கள் எல்லாம் எப்படி போட்டி போடுவார், அதாவது பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான செயல்கள் மாறுது அப்படின்னு. சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.